அல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் கூட நம்மை சந்தித்து கொள்ளும்படியாய் தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நன்றி செலுத்துங்க நீங்களும். அல்லேலூயா. பிரியமானவர்களே, கால வேளையில் இந்த நாளிலும் ஒரு விண்ணப்பத்தை உங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். என்னுடைய குரூப்புகள் மற்ற தனியாகவும் நான் அனுப்பியிருக்கிறேன். என்னென்னா, இந்த வருஷத்தினுடைய விபிஎஸ், இந்த விபிஎஸ்ஸுக்காக ஜெபித்து கொள்ளுங்கள். விபிஎஸ்னுடைய ஐந்து ஆறு நாட்கள் தேவனாகிய கர்த்தர் பிள்ளைகளை பத்திரமாய் பாதுகாத்து கொள்ளும்படியாய் அவருடைய வாழ்க்கையிலே சத்திய வசனம் கிரியை செய்யும்படியாக வசனத்தின்படி பிள்ளைகள் தன்னுடைய வாழ்க்கையை வாழ கற்றுக்கொள்ள, அவர்கள் மாத்திரமல்ல அவருடைய குடும்பங்களும் ரட்சிக்கப்பட செபித்துக் கொள்ளுங்கள். பிள்ளையுடைய போக்குவரத்துக்காக, பாதுகாப்புக்காக, அவருடைய தேவைகளுக்காக, விபிஎஸ்னுடைய தேவைகளுக்காக செபித்துக் கொள்ளுங்கள். முந்நூறு பிள்ளையை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். முந்நூறுலேருந்து ஐநூறு பிள்ளைகள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதே போல் கிளை சபையிலும், என்னுடைய கிளை சபையிலும் நூறு பிள்ளைகளை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறேன். அதற்காக செபித்துக் கொள்ளுங்கள். தேவனாகிய கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரிய காரியங்களை கர்த்தர் செய்வாராக. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் இனி கூட சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாவது சங்கீதம் ரெண்டாவது வசனம். என் சத்துருக்களும் என் பகைஞரும் ஆகிய பொல்லாதவர்கள் என் மாம்சத்தை பட்சிக்க என்னை நெருக்கையில் அவர்களே இடறி விழுந்தார்கள். அல்லேலூயா. தேவ பிள்ளையே, உன்னை பட்சிக்கும்படியாக, உன்னை அபகரிக்கும்படியாக, உனக்கு விரோதமாக உன்னை அதா உன்னை வீழ்த்தும்படியாக, உன்னை தோற்கடிக்கும்படியாக, உன்னுடைய காரியங்களை பட்சிக்கும்படியாக, எடுத்துக்கொள்ளும்படியாக உன் பகைஞரும் உன் சத்துருக்களும் உன்னை நெருங்கி வருகையிலே நீ பயப்பட வேண்டாம். வேதம் சொல்லுகிறது, அப்படி அவர்கள் நெருங்கி வரும்பொழுது அவர்கள் இடறி விழுவார்கள். அல்லேலூயா. ஐயோ, பிரச்சனை நெருங்கிடுச்சு, என்ன பண்ண போகிறோம், என்ன செய்ய போகிறோன்னு தெரியலையே, நாளைக்கு நான் பதில் சொல்லி ஆகணுமே, இல்லைன்னா என்னுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கணும்னு தெரியலையேன்னு சொல்லி ஒரு வேளை நீ பயந்துக்கிட்டு இருக்கலாம். பயப்படாதே. அந்த நேரத்தில் கர்த்தர் இறங்கி வந்து அவர்களை விழும்படியாக, அவர்கள் இடறி விழும்படியாக கர்த்தர் கிரியை செய்வார். அல்லேலூயா. ஆகையால் நீ எதை குறித்தும் பயப்பட வேண்டாம். உன் சத்துருக்களாக இருக்கட்டும், பகைஞர்களாக இருக்கட்டும், நம்பிக்கை துரோகம் பண்ணின நம்பிக்கை துரோகிகளாக கூட இருக்கட்டும், பிரியமானவர்களை நீங்கள் பயப்பட வேண்டாம். உன்னை நெருங்கட்டும் அவர்கள். அல்லேலூயா. நெருங்கட்டும். நெருங்குகையிலே நெருக்கு அவர்கள் உன்னை நெருங்கி வரும்பொழுதே அவர்கள் இடறி விழுவார்கள்.
ஆதலால் உனக்கு எந்த பாதிப்பும் வராது. நீ எந்த விதத்திலும் சோர்ந்து போக வேண்டாம், பயப்பட வேண்டாம். அவர்கள் இடறி விழுவார்கள். அல்லேலூயா. ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் நல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் நிந்திக்கிற எங்களுடைய சத்துருக்கள் எங்களை விழு ஆண்டவரை விழுங்க வருகையில், எங்களை பட்சிக்க வருகையில் அவர்கள் இடறி விழும்படியாக கர்த்தர் நீர் கிரியை செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். யாரெல்லாம் பயந்துகிட்டு இருக்கிறாங்களோ, சத்துருக்களுக்கும் பகைஞர்களுக்கும் துரோகிகளுக்கும் யாரெல்லாம் அஞ்சி நடுங்கி கொண்டிருக்கிறார்களோ அவருடைய வாழ்க்கையிலே கர்த்தர் ஒரு புது பலனை இந்த வேலையிலே கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிற சுவாமி. கட்டளையிடுவீராக. பயங்களை எடுத்து போடும். இயேசுவின் ரத்தம் ஜெயம். அவர்கள் சத்துருக்கள், எங்கள் பகைஞர்கள், எங்கள் ஆண்டவரை நம்பிக்கை துரோகம் செய்தவர்கள் இடறி விழுவதை எங்கள் சொந்த கண்கள் காண கர்த்தர் கிருபை செய். நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம் ஐயா. முற்றிலும் நம்முடைய கரம் கூட இருக்கட்டும். விசேஷமாய் ஆண்டவரே அடியனுடைய ஊழியத்திலே ஆண்டவரே நடக்கப் போகிற இந்த விபிஎஸ்க்காக நான் நன்றி செலுத்தி நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே இந்த விபிஎஸ்ஸை கர்த்தர் ஆசீர்வதியும் பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆண்டவரே தேவைகளெல்லாம் கர்த்தர் சந்திங்கப்பா. இதற்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே கொடுக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தேவ சமாதானம் கூட இருக்கட்டும். பெரிய காரியத்தை செய்யும். இந்த நாளிலே பிறந்த நாள் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் ஆண்டவரே பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன், சபைகளுக்காக ஜெபிக்கிறேன், சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஆண்டவரே எங்களை நெருங்குகிற ஆண்டவரே ஒவ்வொரு சத்துருக்களை கர்த்தரை இடறி விழ செய்வீராக. நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.